உலகம் அழிவதை உணர்த்தும் 4 தூண்கள். 4 யுகங்களை குறிக்கிற 4 தூண்கள் விழுந்தா உலகமே அழிஞ்சிடும் அப்படின்னு நம்பப்படுற தூண்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழ் இன்ஃபோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் காத்துட்ருக்கு. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம்னு இந்த 4 யுகங்களை இந்த 4 தூண்கள் குறிக்குது. ஒவ்வொரு யுகத்திலையும் அந்த தூண் விழுந்து இப்போ கலியுகம் மட்டும் மிஞ்சி இருக்கு. மகாராஷ்டிராவோட பெரிய மாவட்டம் தான் அகமது நகர். இங்கே இருக்க ஹாரிஸ் சந்திரகாட் கடல் மட்டத்தில் இருந்து ஏறத்தாழ 4500 அடி உயரத்தில் மிகப்பெரிய கோட்டையை கொண்டிருக்கு. இது 7ஆம் நூற்றாண்டில் காலபிரர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நிறைய குகைகள் இருக்கு. அதில் ஒன்று தான் கேடரேஸ்வர் குகை. இங்கே இருக்கிற லிங்கம் குளிர்ந்த நீரால் சூழப்பட்டு தரை மட்டத்தில் இருந்து 5 அடி உயரத்தில் காணப்படுது. எப்பவும் ஜில்லுன்னு பனிக்கட்டியாக இருக்க இந்த நீர் அதிசயத்தக்க முறையில் மழைக்காலத்தில் மட்டும் வறண்டு போய் இருக்கும். இந்த இடத்தோட தொடர்பு இருக்க மத்ஸ்ய புராணம், அக்னி புராணம், கந்த புராணம் பாதி எஞ்சி இருக்க 4வது தூண் விழுந்த இடம் அழிஞ்சு உலகமே கடலால் சூழப்பட்டு இருந்த இடம் தெரியாம அழிஞ்சிடும்னு சொல்லப்படுது. இந்து மதத்தோட மர்மங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க இந்த கேடரேஸ்வர் கோவில் தவிர எல்லாமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வடநாட்டு முறையில் கட்டப்பட்ட விநாயகர் கோவிலும் கூட ஹாரிஸ் சந்திரகாட்டில் தான் இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.